ஒருத்தரை கூட வந்து அவர் சந்தோஷமாக்கல அப்படி தான் நம்ம சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி ஒன்று ரெண்டு படங்கள் கார்த்திக் படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கலாம், பெருசாக பேசப்பட்டிருக்கலாமே தவிர அவருடைய எப்படி சொல்கிறது கேரக்டரே அப்படி தான். அது எங்கள் நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபாதர் ஆஸ்கார் மூவிஸ் சார்பாக டைரக்டர் ப்ரொடியூசர் எம் பாஸ்கர் சக்கரவர்த்தின்னு ஒரு படம் நாங்கள் கார்த்திக் வச்சு தயாரித்தோம். அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அளவுக்கு வந்து குடைச்சல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்தாரு. அதாவது ஒரு ஒரு அந்த படத்துக்கு கமிட் பண்ணோன்னே முதல் நாள் ஷூட்டிங் ஃபஸ்ட்டு டே செட்டு போட்டு வெயிட் பண்ணுறோம், பாட்டு சீன் எடுக்கிறோம், செட்டு போட்டு வெயிட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட அப்போவே பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் ஒரு 7-8 லட்ச ரூபாய்க்கு போட்டு வெயிட் பண்ணுறோம். 3 நாளில் ஒரு பாட்டை முடிக்கணும். கார்த்திக் முதல் நாள் ஷூட்டிங் வரணும், வரல, வரவே இல்லை, ஷூட்டிங்கே வரல. ஹோல் டே வந்து செட்டு வெயிட்டிங்கில் இருக்கு. ஆனால் கார்த்திக் ரீச் அவுட்டே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஆளை ரீச் அவுட்டே பண்ண முடியாது அப்படின்னா கார்த்திகை தான். கார்த்திக் எங்கே இருக்காரு, எப்படி கார்த்திகை ரீச் பண்ணலாம், இதெல்லாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. பத்மநாபன் ஒரு காஸ்டியூமர் இருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெங்கட்னு ஒரு மேனேஜர் அந்த காலத்தில் இருந்தார். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி லேண்ட்லைன் தான். அந்த குறிப்பிட்ட கார்த்திக் வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணணும். கார்த்திக் வீட்டுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ரிங் போயிட்டே இருக்கும், ஆனால் யாருமே எடுக்க மாட்டாங்க. ரிங் மட்டும் போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து 10 தடவை ஃபோன் பண்ணீங்கன்னா கூட ரிங் மட்டும் போயிட்டே இருக்கும், யாருமே ஃபோன் எடுக்க மாட்டாங்க. நீங்கள் சரி கார்த்திக் வீட்டுக்கு போய் நேராக போய் பார்க்கலாம் அப்படின்னா கார்த்திக் உள்ளே இருந்துப்பார். ஆனால் வீட்டை வெளியில் வந்து பூட்ட சொல்லிடுவார். மேனேஜரை விட்டுட்டு நீங்கள் பூட்டிட்டு சாவி எடுத்துகிட்டு போயிருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுவார். அவர் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பார். இவர் எப்போ வெளியில் வரணும்னு நினைக்கிறாரோ அப்போ வந்து கூப்பிடுவார், சார் வந்து கதவை திறந்து விடுங்க சார் அப்படின்னோடனே கதவை திறந்து விடுவாங்க. டக்குன்னு கீழே போய் காரில் ஏறி எஸ்கேப் ஆயிடுவார். வீட்டே வெளியில் பூட்டி வச்சிருவார். நீங்கள் நம்புவீங்களா? எப்போ போனீங்கனாலும் கார்த்திக் வீட்டில் பூட்டு தான் தொங்கும்.